ரவிச்சந்திரன் வாங்க நண்பா வாங்க. இனிய மாலை வணக்கம் தோழி என்றும் அன்புடன் தங்கள் தோழன் ரவிச்சந்திரன். வாங்க நண்பா வாங்க. சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? ஃப்ரம் மும்பை சஞ்சீவி ஹாய். நலமா? சாப்பிட்டாச்சா? நான் நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன்ப்பா. நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு? சேனல் ரிவ்யூ. உன்னை பார்த்தாலே மஞ்ச கூட செவக்குமே, குத்தாலமே குலுங்குதான், கூட மயங்குதான் ஐயா. ஆ வந்துட்டேன் தோழா, நேத்தே வந்துட்டேன், நேத்தே வந்துட்டேன். இருதயராஜ் அக்கா வணக்கம், சாப்பிட்டீங்களா? வீட்டில் யாவரும் நலமா? மும்பையிலிருந்து எல்லோரும் நல்லா இருக்காங்க, நல்லா இருக்காங்க. இரு இருதயராஜா நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க. இரவில் மாமா உந்த நினைப்பில்தான் தோணும். நான் பிரிஞ்சு சாப்பிட்டேன் தோழி, நீங்கள் சாப்பிட்டீர்களா தோழி? என்ன ஸ்பெஷல் தோழி? சாப்பாடு சாப்பாடு நண்பா, சாப்பாடு. ஓகே, பிரிஞ்சு சூப்பர் சூப்பர் டிஷ், எனக்கு ரொம்ப பிடிக்கும். பிரிஞ்சு வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். நாங்கள் யாவரும் நலம், சாப்பிட்டாச்சு. நான் லைக் போட்டுட்டேன் அக்கா. Thank you thank you தம்பி, தேங்க்யூப்பா.
இன்னைக்கு கிளைமேட்டெல்லாம் எப்படி இருக்குங்க உங்கள் ஊரில்? இன்றைக்கி எங்கள் ஊரில் மழை வர மாதிரி இருக்குது. மழை வர மாதிரி இருக்குது இன்றைக்கி வந்து கிளைமேட்டு வந்து ஒரு மாதிரி வானம் மூடிட்டே அப்படியே இருக்குது கிளைமேட். சுப்பு வாங்க வாங்க சுப்பு, சாப்பிட்டீங்களா? எங்கள் அம்மா அப்பாவுக்கு பிறகு எல்லாம் நீதான் என்ற ரீல்ஸ் அருமையான பதிவு, வாழ்த்துக்கள் தோழி. Thank you thank you Ravichandran, thank you நண்பா. ஃபோன் நம்பர் அனுப்பலாம் நீங்கள். ஏன், எதுக்கு, என்ன காரணம்? சாப்பிட்டேன் சுப்பு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு? ஒரு லைக் போட்டு பேசுங்க நண்பர்களே, ஒரு லைக் போட்டு பேசுங்க. பேசதான் நான் இப்போ என்ன பண்ணிகிட்ருக்க அதை தானே பண்ணிகிட்ருக்க, அதை அப்படியே கண்டினியூ பண்ணு. இது எதுக்கு ஃபோன் நம்பர் வாங்கி தனியாக என்ன பேச போகிற? ஆ, அழகாக தான் நாங்களே லைவில் பேசிகிட்டு இருக்கோம், முகத்தை காட்டி தானே பேசிகிட்டு இருக்கோம். இல்லை ஃபோன் நம்பர் வாங்கி நீ என்ன தனியாக பேச போகிற? சாம்பார் சாதம் okay Subbu, okay. Hi sister, good afternoon. Good afternoon, good afternoon Santhakumar. சாதம் ஒயிட் ரைஸு, நேற்று வச்சு செஞ்ச மட்டன் குழம்பு, நேற்று எடுத்துகிட்டு வந்த மட்டன் குழம்பு இருக்குது. மழை பெய்கிறதா? வந்தால் ஒரு ரீல்ஸ் போடும் தோழி, அதை எனக்காக டெலிகேட் செய்யும் தோழி. அப்படிங்களா நண்பா? கண்டிப்பாக. மழை வரல, ஆனால் வானம் மூடிட்டே இருக்குது, ஒரு மாதிரி உருக்கமாக இருக்குது. காற்றும் இல்லை வெயிலும் இல்லை, அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. முருகேசன் வாங்க அண்ணா, வாங்க வாங்க ப்ரோ, வாங்க ப்ரோ. சாப்பிட்டீங்களா? ஐந்தாவது லைக் போட்டு.